எல்லாருக்கும் வணக்கம். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பொது பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். பொது பலன்லாம் கேட்டுட்டு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் நெகட்டிவாக சொல்லியிருக்காங்களே அப்படின்னு கவலையும் பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மார்ச் மாதம் அப்படின்றது துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு இன்னும் பெரிய அளவுலலாம் சொல்லிக்கிற மாதிரி இல்லை தான். உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸு, உறவினர் அந்த மாதிரி இந்த கன்னியில் பிறந்திருக்கவங்க யாராவது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களோட இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் பழகிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கன்னியில் பிறந்திருக்கவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, பிரச்சனை வந்தாலும் சரி, அதெல்லாம் எப்படி ஈஸியாக எடுத்துக்கணும், ஏற்படக்கூடிய கஷ்டங்களை வந்து எப்படி தாங்கிக்கணும் அப்படின்றதெல்லாம் கன்னிக்கு ரொம்ப கைவந்த கலை. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா மார்ச் மாதத்தில் வேலை வாய்ப்பு, அப்புறம் குழந்தை பாக்கியத்துக்கு சொல்லலாம். வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்க அப்படின்னா சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தை பாக்கியத்துக்கும் அதே மாதிரி தான். நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் துலாமில் பிறந்திருக்கீங்க, மார்ச் மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த டெலிவரி என்னன்ஸ்லாம் ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது உங்களுக்கு நல்லபடியாகவே கிடச்சிரும்.
அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலான்னா, மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப மோசமாலாம் இல்லை. படிப்பில் நீங்களும் கவனத்தை கூடுதலாக செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா அந்த ஓடுற குதிரை தான் முந்துன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் உங்களுக்கு துலாமில் பிறந்திருக்க எல்லாருக்குமே இந்த மார்ச் மாதம்ன்றது அதிகமான முயற்சிகள் அப்படின்றது எடுத்தோம்னா மட்டும்தான் அந்த ஒரு வெற்றின்ற இடத்த அடைய முடியும். இடையில ஏகப்பட்ட தடங்கள் வரும், கஷ்ட நஷ்டங்கள் வரும், எல்லாத்தையும் கடந்து போக பழகிக்கணும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள்ன்றது கண்டிப்பாக ஏற்படுங்க. அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் முடிவுக்கு வர வேண்டாம். இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்கீங்க, அங்கே பிரச்சனையாக இருக்குது, அதனால் இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ன்றது நீங்கள் புதுசாக போகிற இடத்துல இருக்க தான் செய்யும். ஆள் மட்டும்தான் மாறுவாங்க, பிரச்சனைன்றது அப்படியே தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் பழைய இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கலாம். சரி, ரொம்ப அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனைகளை ஏற்படாது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு தொழில் வகையில் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல தான், ஒன்றும் உங்களுக்கும் ரொம்ப மோசமாலாம் இல்லை. பண விஷயங்கள் அப்படின்னு வரும்போது கவனமாக இருந்துக்கணும். இந்த வரவு செலவுன்னெலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதிலலாம் கவனமாக தான் இருந்துக்கணும். பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் பரவாயில்ல. செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா செலவுகள் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்ற மாதிரி நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. பணத்தை சேர்த்து வைக்கிறது அப்படின்றது இந்த மாதத்தில் முடியாத ஒரு விஷயம்தான். இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் உடல் நலம் ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டிய மாதம்ங்க இந்த மாதம்ன்றது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்ப டயர்டாகிடும். காலையில் எங்கேயாவது சீக்கிரமாக போகலாம் அப்படின்ட்டு நைட்டு எப்பவும் தூங்குறத விட சீக்கிரமாக தூங்கிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தூக்கமும் வராது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா மனசில் அந்த ஒரு குழப்பம்ன்றதை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரியாக தூங்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது.
அதனால் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள்ன்றது இல்லை தான். வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். வேறு ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கா அந்த மாதத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, அதான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, சின்ன சின்ன கஷ்டம் அப்படின்ற மாதிரி இருக்கத்தான் செய்யும். இந்த பண விஷயம் அப்படின்னு வரும்போது வந்து யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஏன்னா அந்த ஒரு அசிங்கம் அவமானங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். சில பேருக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத பழக்க வழக்கங்களை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியும் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் தான் முடிவு பண்ணணும், இது நமக்கு வேணும் வேணான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எந்த ஒரு முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. துலாமில் பிறந்திருக்க எல்லாருமே பண விஷயத்துக்காக மட்டும் இல்லை, எல்லா விஷயங்கள்லையுமே நமக்கு இருக்க பிரச்சனைகள் அப்படின்றத வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அட்லீஸ்ட்டு இருக்க பிரச்சனைகளையும் சரி, இனி வரக்கூடிய பிரச்சனைகளையும் சரி குறைச்சிக்கலாம். அதுக்காவது வந்து ட்ரை பண்ணுறதுக்கான வழிகளை பாருங்கள். ஏன்னா கர்மாவில் அதெல்லாம் வந்து சேர்ந்து கிடக்கும்போது இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு விதி இருக்கும்போது நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். உங்களோட குலதெய்வம் வழிபாடு அப்படின்றத ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள் அப்படின்றதையும் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றது குறையிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது இருக்குது. பணமாக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும் பத்திரமா வச்சுக்கோங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.